அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் தசாபுக்தி சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஒரு தசாபுக்தியால் நடக்கக்கூடிய நல்ல பலன்களும் தீய பலன்களும் எந்த காலகட்டத்தில் துல்லியமாக நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுல சில சூட்சமமான தகவல்கள் இருக்குது. குறிப்பாக அந்த என்ன கிரகம் தசாபுத்தி நடத்துதோ அந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் நமக்கு சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்குதுன்னா அந்த நிகழ்வுகள் எல்லாம் பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நடக்கும். இந்த மாதிரி சூட்சம பலன்களையும் பரிகாரங்களையும் எப்படி எடுக்கணுங்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து 15 டேஸ் வகுப்பாக நடைபெற போகுது. 21 ஜூலை மாதம் உங்களுக்கு இந்த வகுப்பு தொடங்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு தினமும் மாலை 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த வகுப்பு வந்து நடைபெறும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து இலவசமாக தசாபுக்திக்கான பலன்கள் பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் மற்றும் பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகையும் உண்டு. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.